இயக்குனர் எம் பாரதிராஜாவின் மகன் இறந்து விட்டார், நம்மளை விட்டு பிரிந்து விட்டார். இந்த திரையுலகத்திற்கு பெரிய இழப்பு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொள்கிறேன்.
என் மகன் இல்லாமல் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற இடத்துல இன்றைக்கி பாரதி ராஜா சார் உள்ளே பார்க்கும்போது எனக்கு அப்படியே கலங்கி போச்சு, மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியான சம்பவங்கள் எனக்கு ரொம்ப வேதனை. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் எனக்கும் மனோஜுக்கும் ஒரு சின்ன கனெக்ட் இருக்குது. கடல் பூக்கள்ன்ற படத்தில் நான் நடிக்க வேண்டியது முரளி சார் நடித்தார். அப்புறம் என்னமோ தெரில, பாரதி ராஜா சார் வந்து இல்லை இல்லை என் பையன் மனோஜே நடிக்கட்டுன்னு சொல்லி அதுலேருந்து என்னை எடுத்து மனோஜை நடிக்க வச்சார். அப்புறம் அதுக்கப்புறம் படம் டப்பிங் வரும்போது என்னை கூப்பிட்டு, என் பையனை நடிக்க வச்சுட்டேன், ஆனால் இன்னொரு பையன் அதில் பங்கேற்க முடியல, நீ எனக்கு மகன் மாதிரி தான், அதனால் மனோஜோட குரலுக்கு மனோஜோட முகத்துக்கு நீ டப்பிங் பேசுகிறியா அப்படின்னு கேட்டார். நான் அந்த படத்தில் மனோஜ் சாருக்காக, மனோஜ் தம்பிக்காக நான் தான் டப்பிங் பேசினேன் கடல் பூக்கள் படத்தில். ஸோ மறக்கவே முடியாது. காலம் உள்ள வரைக்கும் உங்கள் குரல் என் கூடயே இருக்குன்னு சொல்லுவான். ஆனால் இன்றைக்கி என் கூட அவன் இல்லை மனோஜ். அது ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. ரொம்ப ஆழ்ந்த இரங்கல் இந்த குடும்பத்துக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
இந்த கேட்டு மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்போ எனக்கு புரிஞ்சுது, ஹெல்த் is wealth. நம்ம எல்லாரும் இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஜாப்ல, பிஸ்னஸ்ல, இண்டஸ்ட்ரியில நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனா நம்ம ஹெல்த் முதல்ல பார்க்கணும். நமக்காக கிடையாது, ஆனா நம்ம ஃபேமிலிக்காக, ஐயா ஹெல்த்காக. இப்போ எனக்கு ரொம்ப டென்ஷன் இருக்கு. ஸோ நான் ஐயா ஹெல்த் நல்லா இருக்கணும், அதுக்காக ப்ரே பண்ண போறேன். ஃபேமிலி எல்லாருக்காக என் காண்டோலன்சஸ். நன்றி.
இது ஒரு ஜீரணிக்க முடியாத இழப்புங்க அது. அப்பா அவர்கள் வந்து ஒரு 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 10 நாளுக்கு முன்னாடி தான் எனக்கு ஃபோன் பண்ணி, உனக்கு ஒரு நல்ல கதை வச்சுருக்கேன்டா, நீ சென்னை வந்தோன்னே, திருச்சியில் ஷூட்டிங்கில் இருந்து சென்னை வந்தோன்னே வாடா அப்படின்னாரு. மனோஜ்கிட்ட நான் அடிக்கடி பேசுவேன். விருமன் படத்தில் மனோஜ் கூட சேர்ந்து நடிச்சிருக்கேன். இப்பேற்பட்ட ஒரு புள்ள இப்படி ஒரு பேக்ட்ராப்பில் இருக்காப்புல அப்படின்ற ஒரு நாள் கூட மனோஜை காட்டிக்கிட்டே கிடையாது. ரொம்ப ரொம்ப யதார்த்தமான, ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு நபர். எல்லாருக்கும் கேட்டால் தெரியும். ரொம்ப ஒரு ஜாலியான மனிதர். நல்ல ஒரு கதை இருக்குது பிரதர், நான் கதையை முடிச்சுட்டு சொல்கிறேன் பிரதர் அப்படின்னாரு. ரொம்ப அந்த குழந்தாத்தனமாக அப்பப்போ அந்த கேரமில் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு ஜாலி பண்ணிட்டு போவார். தேனியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கப்போ அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். அப்பா இருந்தார், எல்லாருமே இருந்தோம்.
அந்த தங்கையர்களுக்கு, அவர் குழந்தைக்கும், அம்மா அப்பாவுக்கு அந்த இறைவன் தான் பெரிய ஆறுதலாக இருக்கணும். இப்படி இழப்பு மாபெரும் ஒரு சாம்ராஜ்ய படத்தை இயக்குனர் இமயா பாரதிராஜா அப்பா அவர்களுக்கு இப்படி ஒரு சூழல் வரவே கூடாது. அப்பா அவங்களுக்கு அந்த இறைவன் தான் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கணும்.